நான் பரஞ்சோதி பாண்டியன், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்னைக்கு வந்து தகவல் ஆணைய சம்பந்தமாக ஒரு காணொளி பேச போகிறேன். தற்பொழுது நான் இருக்கின்ற இடம் வந்து மாநில தகவல் ஆணையம். கொஞ்சம் அப்படியே காட்டுப்பா. தமிழ்நாடு மாநிலத்தினுடைய தகவல் ஆணையம் தகவல் ஆணையம் தகவல் ஆணையத்திற்கு விசாரணைக்கு வந்துவிட்டு அப்படியே இந்த காணொலியை இங்கு நேரடியாக நான் வந்து பதிவிடுகின்றேன். அதாவது தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒரு மக்களுக்கான சட்டங்களிலே மிக பெரிய சட்டம். தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவிலே பல சட்டங்கள் இயற்றப்படுகிறது. சில சட்டங்கள் வந்து முதலாளிகளுக்கு ஆதரவாகவே இருக்கும், சில சட்டங்கள் நிலக்கிழார்களுக்கு ஆதரவாக இருக்கும், சில சட்டங்கள் வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும், அதில் சில சட்டங்கள் வந்து மேட்டுக்குடிகளுக்கு ஆதரவாக இருக்கும். பட் சாமானியன், அடித்தட்டு மற்றும் நடுத்தர மக்களுக்கு ஆதரவான ஒரு சட்டம் அப்படின்னா அது வந்து இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் தான். அரசு எந்திரத்தில் இருக்கின்ற தங்களுடைய தகவல்களை, ஆவணங்களை, தங்களுடைய கோப்புகளை நாமளே போய் பார்த்து அதை சரி பண்ணி கொடுப்பது, கொஞ்சம் அப்படியே வந்துருக்கா சரி பண்ணி கொடுப்பது அப்படின்றதுக்கு தகவலை பெறுவது ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய முடிவுகள் குறைந்த தகவல்கள் எடுக்கிறாங்க. நான் நில சிக்கல்கள் வரும் பொழுது அதிக தகவல்களில் முடிவெடுக்க சொல்லுவேன். அப்போது குறைந்த தகவல்களில் முடிவெடுத்து தோற்று விடுகிறார்கள். அப்பொழுதெல்லாம் நமக்கு இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. இந்த சட்டம் பயனுள்ளது என்றாலும் இது நடைமுறையில் எவ்வளோ சிக்கல் வாய்ந்ததாக இருக்கிறது என்றால், நம்ம ஆறு ஒன்றில் மனு செய்து முப்பது நாள் உள்ள பதில் தரணும். தரல அப்படின்னா பத்தொம்போது ஒன்றில் மனு செய்கிறோம் மேல்முறையீட்டு அதிகாரிக்கு, அவர் தரணும். அவர் கொடுக்கல அப்படின்னா பத்தொம்போது மூணில் நாம் இங்கே மேல்முறையீடு செய்கிறோம். அந்த ரெண்டாவது மேல்முறையீடு எஸ்ஏ செகண்ட் அப்பீல் வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையத்துக்கு பண்ணுறோம். இப்போ அங்கேயே ஒரு ஒரு மாதம் காத்திருந்து அதுக்கப்புறம் இங்கே வந்த உடனே அடுத்த மாதமே விசாரிச்சுட்டா பரவாயில்ல, இங்கே வந்தால் ரெண்டாயிரத்தி ப பத்தொம்போதோட வழக்கு, இருபதோட வழக்கு, இருவ இருவ இருபது இருபத் இருபதோட டிசம்பர் வழக்கு, இருபத்தி ஒன்றோட வழக்கு, ஜனவரி வழக்கு இப்போ தான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பல்வேறு பிரிவுகள் இருக்கிறது. அந்த பிரிவுகளில் வழக்குகளை பார்க்கும்பொழுது கடைசியாக இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி ஆயிற்று. ஆனால் வந்து அங்கே விசாரணையில் இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி வழக்கும் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் வழக்குகளும் இன்று பெரும்பாலும் இங்கு அழைப்பாணைக்கு வந்துட்டுருக்கு. அப்போ ஏறக்குறைய ரெண்டு ஆண்டுகள் பின்னாடி வராங்க, ரெண்டு ஆண்டுகள் பின்னாடி வராங்க. அப்போது மனு போட்டு விசாரிச்சுக்கிட்டு காத்திருக்கணும் அப்படின்றவங்க இந்த ரெண்டு ஆண்டுகள் காலதாமதம், அதாவது தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதி. அதுபோல் தகவல் ஆணையமே தகவல் ஆணையமே நீங்கள் காலதாமதம் செய்வது தகவல் மறுப்பதற்கு சமம்தான் என்பதை வந்து தகவல் ஆணையர்களும் தகவல் ஆணையமும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு ஆண்டுகள் இடைவெளியை வெகு சீக்கிரமாக குறைக்குமாறு வேண்டுகிறோம். அடுத்ததாக மாவட்டந்தோறும் நீங்கள் முகாம் சென்று, கடந்த மாதத்தில் கூட சேலம் மாவட்டத்திலே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலே முகாம் வைத்து ஆர்டிஐ மனுக்கள் விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. அப்படி நீங்கள் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அப்பொழுது இந்த வரிசை எண்கள் எல்லாம் கிடையாது. யார் வேணாலும் வந்து இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ளே யார் வேணாலும் போய் விசாரிச்சுக்கலாம். பட் இது பற்றின ஒரு வெளிப்படையான இந்த இடத்துல வரோன்ட்டு இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம் மனு போட்டவங்களுக்கு தெளிவாக தெரிவிப்பது இல்லை. இப்போ அவங்களுக்கு முழுமையாக இன்ஃபர்மேஷன் போவதற்கு நீங்கள் வழி செய்யணும். அதாவது இந்த மா நீங்கள் போட்டிருக்கீங்க, ஆனால் அங்கே கேம்ப் நடக்குதுன்ட்டு. அதுபோல் அதிக முகாம்களை நடத்தி, மாதத்திற்கு இரண்டு முகாம்களை நடத்தி, அதாவது இதெல்லாம் வந்து போர்க்கால அடிப்படை நாமளே வந்து செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது ஆணையராக வந்திருக்கிற அனைவருமே காவல்துறை சார்ந்தவர்கள், சுறுசுறுப்பிற்கு இலக்கணமானவர்கள். இதற்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் சாப்பிட்டு தூங்குவாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து அரசு உத்தியோகத்தில் அப்படி தான் இருந்தாங்க. பட் ஆனால் காவல்துறை அதிகாரிகள் அப்படி இல்லை. அவங்களுக்கு ஒரு மிடுக்கு இருக்குது, ஆண்மைத்தனம் இருக்குது. அதனால் பெண்டிங் இருப்பது எல்லாத்தையும் வந்து வெகு சீக்கிரம் விசாரித்து கேம்ப் போட்டு விசாரித்து இந்த எப்படி ஆர்டிஐயோட பத்தொம்போது ஒன்று பத்தொம்போது ரெண்டெல்லாம் ஒரு மாதத்துக்குள்ளே முடிக்கிறார்களோ அதே போல் ஆணையமும் பத்தொம்போது மூணு மனுவை முடிப்பதற்கு ஆ விரைவு நடவடிக்கைகளை செய்ய வேண்டும். இது வந்து ஆணையத்திற்கு நம்ம சொல்லுவது. இன்றைக்கி வந்து பார்த்ததில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி தான் போயிட்டுருக்கு அப்படின்னா இன்னும் ரெண்டு வருஷம் அப்படின்றது நெஞ் ஒரு மாதிரி நெஞ்சே வலிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட பெண்டிங் இருக்கிறது ரெண்டாயிரம் மனு மூவாயிரம் மனுன்னு சொல்கிறாங்க. அப்போ மக்களுக்கு சுறுசுறுப்பு பத்தலை, மக்கள் ஆர்டிஐ பற்றின விழிப்புணர்வு போதுமானதாக இல்லை. இங்கே எட்டு கோடி மக்கள் இருக்கிறோம். ஒரு கோடிக்கு ஒரு லட்சம் மனு அப்படின்னு போட்டால் கூட எட்டு லட்சம் மனு இருக்கணும். ரெண்டாயிரம் மனு மூணாயிரம் மனுன்னு அதுவே குறிப்பிட்ட நூறு இரநூறு பேர்களே அதில் அதிகமாக போடுறதா சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் போடாமல் இந்த சாப்பிட்டோம், வேலைக்கு போனோம், வெளிக்கு போனோம் அப்படின்னே வாழ்ந்துட்டு இருக்கிற அந்த அடித்தட்டு மக்கள் இருக்காங்கள்ல, அவங்க எல்லாரும் ஏதாவது ஒரு பத்து ரூபாய் இயக்கத்தில், ஆர்டிஐ அமைப்புகளில், அக்கிமண் அமைப்புகளில், ஆர்டிஐ விழிப்புணர்வு அமைப்புகளில், குளோபல் லா சட்ட அமைப்புகளில் போய் சேர்ந்து, அல்லது நீங்களே வாலண்டியராக தன்னார்வலராக சேர்ந்து, பாதிக்கப்பட்ட ஒரு கழகம் இருக்குது, இது போல் நிறைய கழகம் இருக்காங்க, போய் சேர்ந்து ஏதாவது நீங்களாவது ஒரு பத்து ரூபா ஸ்டாம்ப் எடுத்து பேனா எடுத்து ஆர்டிஐ போட்டிங்கன்னா தானே அடுத்த வாட்டி ஒரு விசாரணைக்கு வரும்போது இங்கே எவ்வளோ பெண்டிங் இருக்குதுன்னு கேட்டால், ஐயா ரெண்டு லட்சம் மனு பெண்டிங் இருக்குது, மூணு லட்சம் மனு பெண்டிங் இருக்குதுன்னு சொல்லும் பொழுது தான் ஆணையர்கள் இது சீரியஸான மேட்டர் அப்படின்னு கிளம்பி வருவாங்க என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் மனுக்களை பத்தொம்போது மீன்கள் ஆணையத்துக்கு போடுவதுக்கு தளராதீங்க. ஏன்னா உங்களை அங்கேயே ஃபில்ட்ரு பண்ணிடுறாங்க. பத்தொம்போது ஒன்றுலேயும் பத்தொம்போது ஆறு ஒன்றுலேயுமே ஃபில்ட்ரு பண்ணிடுறாங்க. அதனால் வந்து அதிக மனுக்களை ஆணையத்திற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அனுப்பி ரைட்டாக அவர்களுக்கு திக்குமுக்காடை செய்யறதுக்கு பண்ணணும்னா அடித்தட்டு மக்கள் இன்னும் நிறைய விழிப்புணர்வு பெறணும்னு நான் சொல்கிறேன். நில சிக்கல்களெல்லாம் தீர்ப்பதற்கு தகவல்கள் முக்கியம். இங்கே நடக்கின்ற நூறு வழக்கில் எண்பது வழக்கு நில சிக்கல் தீர்ப்புக்கு சம்மந்தப்பட்ட வழக்கு தான், நில ஆவணங்கள் சம்மந்தப்பட்ட வழக்கு தான், ஆர்டிஐ வழக்கு. அதனால் வந்து நில சிக்கல்களுக்கு மிகவும் பக்க துணையாக இருப்பது இந்த தகவல் பெறும் உரிமை சட்டம். அது வந்து மக்கள் மிக குறைவாக பயன்படுத்துவதனால் ஆணையமும் மிகவும் அதாவது தளர்வாகவே போகுது. அந்த பழைய சுறுசுறுப்பு இல்லை, அந்த பழைய அது வந்த புதுசில் ஒரு ஆணையம் ஒரு சட்டம்லாம் உருவானா வந்த புதுசில் எல்லாரும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இந்த பழைய தகவல் பெறும் உரிமை ஆக்டிவிட்டிஸ்லாம் சொல்லுவாங்க, அன்றைக்கி நல்லா இருந்தது, இன்றைக்கி சுறுசுறுப்பாக இருந்தது, இப்போ இல்லைன்னு. அதுக்கப்புறம் அது பழசாயிடுது. அதுக்கப்புறம் மக்களை மக்களை பற்றி புரிஞ்சிருது, சமூக ஆர்வலர்களை பற்றி புரிஞ்சிருது. அதுக்கேற்ற மாதிரி அரசு வந்து தன்னை ப்ரிவெண்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்றது தான் ரொம்ப முக்கியமானது. எனவே நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துங்க. தகவல் ஆணையத்துக்கு வந்து அதிக வேலை பளுக்களை கொடுங்க, அதிக சுமையை கொடுங்க. ஆணையர் வந்து பார்த்தாலே ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் நிலுவை இருக்குது விசாரிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது ரெண்டாயிரம் மனுவை சீக்கிரம் விசாரிச்சு, ரெண்டு பேரும் ரெண்டாயிரம் மனுனா நூறு நூறாக மாதத்துக்கு நகர்த்திட்டு போவாங்க. அது வந்து மக்களே நமக்கு சரி சரியில்லாததாக இருக்குது. அரசு இயந்திரத்தை நம்மால் முடுக்கிவிட முடியும் வெறும் பத்து ரூபாய் செலவில், ஒரு தபால் செலவில். அதனால் வந்து உங்களுடைய நில சிக்கல்களுக்கு நிச்சயமாக ஆர்டிஐயில் ஆணையம் வரைக்கும் வந்து செல்லுங்கள் என்று தெரிவித்து நிலத்தின் பயன் அனைத்து தரப்பு மக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்ற லட்சிய பயணத்தில் உங்கள் பரஞ்சோதி பாண்டியன்.